ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா புள்ளியியல் பயிற்சி அஞ்சு புள்ளி நாலில் பல வகை திறனறி பயிற்சி கணக்குகளை ஃபஸ்ட் கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். பதினஞ்சு மதிப்புகளின் கூட்டு சராசரி எண்பத்தஞ்சு என கணக்கிடப்பட்டது. அவ்வாறு செய்யும்போது ஒரு மதிப்பு இருபத்தெட்டுக்கு பதிலாக எழுபத்தி மூணு என்று தவறாக எடுத்துக்கொள்ளப்பட்டது எனில் சரியான சராசரியை காண்க. ஃபஸ்ட்டு நம்ம இது மதிப்புகளின் கூடுதல் என்ன வரும்னு கண்டுபிடிக்கலாம் இது வச்சு. அப்போ இது ஃபஸ்ட்டு சராசரி ஃபார்முலா எழுதுங்க. சராசரி is equal to மதிப்புகளின் கூடுதல் மதிப்புகளின் கூடுதல் வகுத்தல் மதிப்புகளின் எண்ணிக்கை. அப்போது சராசரி எவ்வளோ சொல்லியிருக்காங்க? எண்பத்தஞ்சு. அப்போ எண்பத்தஞ்சு is equal to மதிப்புகளின் கூடுதல் தான் கண்டுபிடிக்கணும். அது தெரியாது, அதனால அப்படியே இருக்கட்டும். மதிப்புகளின் கூடுதல் வகுத்தல் மதிப்புகளின் எண்ணிக்கை எவ்வளோ சொல்லியிருக்காங்க? பதினஞ்சு. அப்போது பதினஞ்சு. அப்போ பதினஞ்சு இங்கே பெருக்க வகுத்தலில் இருக்குது, அந்த சைடு போச்சுன்னா பெருக்கலாக மாறுமா? அப்போது எண்பத்தி அஞ்சு பெருக்கல் பதினஞ்சு is equal to மதிப்புகளின் கூடுதல் மதிப்புகளின் கூடுதல். அப்போது இது நீங்கள் பெருக்குனீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி அஞ்சு. அப்போது இது எவ்வளோ? பதினஞ்சு மதிப்புகளின் கூடுதல் கூடுதல். அப்போ தவறாக அவங்க எழுபத்தி மூணு கொஷினில் சொல்லியிருந்தாங்கல்ல, இருபத்தெட்டுக்கு பதிலாக எழுபத்தி மூணு எடுக்கிறாங்கன்னு. அப்போ அந்த பாயிண்ட்டுங்கெல்லாம் எழுதுங்க பாருங்கள். தவறாக எடுத்து கொண்ட மதிப்பு எழுபத்தி மூணு, சரியாக எடுத்துக்கொள்ள வேண்டிய எடுத்து கொள்ள வேண்டிய மதிப்பு is equal to இருபத்தெட்டு. அப்போது சரியான சராசரி is equal to தவறான கூடுதல் கழித்தல். அதில் கூடுதல் இருக்குதுங்களா, இதுலேருந்து இது நம்ம கழிச்சிடணும், அதுக்கப்புறம் இது கூட்டிடணும். அப்போது தவறான கூடுதல் தவறான மதிப்பு கூட்டல் சரியான மதிப்பு மதிப்பு வகுத்தல் மதிப்புகளின் எண்ணிக்கை.
அப்போது இது பதினஞ்சோட கூட்டு மதிப்புகளின் கூடுதல் கண்டுபிடிச்சல இது இந்த இது ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு கழித்தல் தவறான மதிப்பு எழுபத்தி மூணு கூட்டல் சரியான மதிப்பு இருபத்தெட்டு எவ்வளோ அது பதினஞ்சு. அப்போது ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சில் எழுபத்தி மூணு கழிச்சிங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ரெண்டுன்னு வரும். அப்போது ஆயிரத்தி இரநூத்தி ரெண்டு இந்த கூட்டல் இருபத்தி எட்டு வகுத்தல் பதினஞ்சு. அப்போது இது கூட்டினீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி முப்பது வகுத்தல் பதினஞ்சு. அப்போது நீங்கள் பதினஞ்சால் இது வகுத்தீங்கன்னா உங்களுக்கு எண்பத்தி ரெண்டு முறை வரும். அப்போது இதுக்கு சரியான சராசரி பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு. அப்போது தர்ஃபோர் சரியான சராசரி is equal to எண்பத்தி ரெண்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர்.